விஜய் கோட் சூட் அணிந்து அலுவலகத்திற்குச் செல்ல தயாராகிறான். ஷூலேஸை கட்டும்போது அருகில் கிடக்கும் ரம்யாவின் செருப்பு ஒன்று அவனது பார்வையில் படுகிறது. அவன் முகத்தில் எரிச்சல்.
இந்த ரம்யாவுக்கு எப்போதுமே ஒழுங்கு கிடையாது. இந்த ஒரு விஷயம்தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
விஜய் தனது அலைபேசியில் யாருடனோ பேசுகிறான். அவன் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை.
ரம்யாவுக்கு சிவப்பு ரோஜாக்கள்னா ரொம்ப பிடிக்கும். அவ பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்.
மாலை நேரம். விஜய் ஒரு பூக்கடைக்கு வருகிறான். கடையில் சிவப்பு ரோஜாக்கள் இல்லை. கடைக்காரர் வருத்தத்துடன் கையை விரிக்கிறார். ஒரு கூடை நிறைய வெள்ளை ரோஜாக்கள் இருப்பதை விஜய் பார்க்கிறான்.
மன்னிக்கணும் சார், சிவப்பு ரோஜாக்கள் எல்லாம் விற்றுப் போயின. இந்த வெள்ளை ரோஜாக்கள் வேண்டுமானால் தருகிறேன். மிகவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கின்றன.
சரி, அதே கொடுங்க.
ரம்யாவின் வீடு அந்த மாலை ஒரு பண்டிகை வீடு போலிருந்தது. சமையலறையிலிருந்து வரும் வாசனையே அந்த வீட்டின் மகிழ்ச்சியைச் சொல்லிவிட்டது. அடுப்பில் சுடச் சுட உணவுகள், அடுக்கி வைக்கப்பட்ட வண்ணமயமான காய்கறிகள், இனிப்புகளின் மென்மையான வாசனை எல்லாமும் அவளுடைய உற்சாகத்தை பிரதிபலித்தது. ரம்யா ஒரு பக்கம் சாம்பார் கிளறிக் கொண்டும் இன்னொரு பக்கம் இனிப்பு ரெடியாகிறதா என்று பார்த்து கொண்டும் இருந்தாள். அவள் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை தொடர்ந்து விளையாடிக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு உணவையும் அவள் அன்போடு, எதிர்பார்ப்போடு செய்தாள். யாருக்கோ மிகவும் முக்கியமான ஒருவருக்காக போல. விஜய் வீட்டின் கதவை திறக்கிறான். வாசலில் ரம்யாவின் செருப்பு ஒன்று நேராக இல்லாமல் கிடக்கிறது. விஜய் கவனிக்காமல் அதை மிதித்துத் தடுமாறுகிறான். அவன் கையிலிருக்கும் வெள்ளை ரோஜா பூங்கொத்து தளர்ந்து கீழே விழுகிறது.
என்னங்க, வந்துட்டீங்களா? நான் உங்களுக்காக.
என்ன ரம்யா இது? எத்தனை தடவை சொல்றது? செருப்பை இப்படிதான் போடுவியா? இன்னைக்கு உன் பர்த்டேன்னு பார்த்தா இந்த வெள்ளை ரோஜா மாதிரி என் வாழ்க்கையே கலர் இல்லாம போயிடுச்சு.
என்று கத்திவிட்டு பூங்கொத்தை மேசையில் எறிந்தான். ரம்யா அமைதியாக குனிந்து கீழே கிடக்கும் வெள்ளை ரோஜாக்களை எடுக்கிறாள். ஒரு ஜாடியில் தண்ணீருடன் அந்த பூக்களை அடுக்குகிறாள். விஜய் அவளையே கோபத்துடன் பார்த்துக் கொண்டிருக்கிறான்.
விஜய், இந்த வெள்ள ரோஜாவுக்கு கலர் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இது மத்த எல்லா கலரையும் ஏத்துக்க தயாரா இருக்குன்னு அர்த்தம்.
ரம்யா ஒரு போட்டோ ஸ்டுடியோவில் இருக்கும் ஒரு வெள்ளைத் திரையை காட்டுகிறாள். வெள்ளை நிறத்தின் முக்கியத்துவத்தை அவள் விளக்குகிறாள்.
ஒரு போட்டோ எடுக்கணும்னா கூட வெள்ளைத்திரை பின்னாடி இருந்தாதான் மத்த கலர்கள் பளிச்சுன்னு தெரியும். என் வாழ்க்கையில நீங்க ஒரு வெள்ளைத்திரையா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டதில்ல.
என் வாழ்க்கையில நீங்களும் ஒரு கலரா இருக்கணும். மத்த கலர்களை ஏத்துக்கிற ஒரு மனசோட இருக்கணும் தான் ஆசைப்படுறேன்.
ரம்யா மெதுவாக விஜயின் கையை பிடிக்கிறாள். விஜய் அவள் கையில் இருக்கும் வெள்ளை ரோஜாக்களை பார்க்கிறான்.
நீங்க பர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது தப்பில்ல. ஆனா அந்த பெர்ஃபெக்ஷன்ல அன்பு இல்லாம போயிடக்கூடாது. என் செருப்ப நீங்க நேரா எடுத்து வச்சிருந்தா அது உங்க அன்பு.
விஜய் தனது தவறை உணர்கிறான்.
அத மிதிச்சிட்டு என்ன திட்டுறது உங்க ஈகோ.
ரம்யா, நான் உன்னை காயப்படுத்திட்டேன். என் கோபம் என் கண்ணை மறைச்சிருச்சு. மன்னிச்சிடு.
விஜய் ரம்யாவை அணைத்துக் கொள்கிறான். இருவரும் புன்னகைக்கிறார்கள். ஜாடியில் உள்ள வெள்ளை ரோஜாக்கள் மேலும் அழகாகத் தோன்றுகின்றன.
வாழ்க்கை என்பது சரியான நபரை தேடுவதல்ல, தவறான விஷயங்களை சரியாக புரிந்து கொள்வதே.